எல்லாருக்கும் வணக்கம். Happy new year twenty twenty one. இப்போ நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை ஜாப் வந்து எப்படி இருக்கும், சொந்த தொழில், கூட்டு தொழில், வியாபாரம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவா வந்து பார்க்க போறோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகம் எப்படி இருக்கும்? மேஷராசியில் பிறந்த சில பேருக்கு கடந்த ஐந்து வருடங்களாக தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மந்தமான ஒரு நிலை வந்து இருந்தது. தொழில் முன்னேற்றம், நிலையான வருமானம், நல்ல உத்தியோகம் இல்லாத சூழ்நிலை போன்றவை வந்து இருந்தன. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தொழில் காரகனும் தொழில் ஸ்தானாதிபதியுமான சனி பகவானுடைய நிலை கடந்த ஐந்து ஆண்டுகளாக உங்களுக்கு சரியில்லாமலேயே இருந்தது. தசாபுக்திகள் அனுகூலமாக இருந்தவர்களுக்கு மட்டுமே தொழில் மற்றும் உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்பட்டன. மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை தொழில் காரகன் சனி பகவானுடைய நிலை உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைகள் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான முன்னேற்றங்கள் வந்து வாழ்வில் வந்து ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் உங்களுடைய மேஷராசிக்கான ஜாப் ஹாரோஸ்கோப் படி தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழில்காரகன் சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருப்பது மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு. குரு சனி சேர்க்கை ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருடம் வரை உள்ளது. ஏப்ரல் மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் வரும் குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிர்ஷ்டங்கள், நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டின் முதல் மூன்று மாதங்கள் மிக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். கடுமையான உழைப்பின் பயன் உங்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு மேல்தான் கிடைக்கும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. New job, job changes, promotion, increment, incentive போன்ற உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து உத்தியோக ரீதியாக பூர்த்தியாகும். ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை உள்ள காலகட்டத்தில் வெளிநாட்டு உத்தியோகம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பாக ஏப்ரல், மே மாதங்களில் உங்களுடைய மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல்களும் ஒத்துழைப்பு, ஆதரவு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேஷராசியில் பிறந்த உங்களுக்கு பத்தாம் இடத்து சனியால் உத்தியோகத்தில் கடுமையான உழைப்பையும் உங்களுடைய திறமையை நன்றாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்து ஏற்படும். வெளிநாட்டு உத்தியோகத்திற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வந்து கிடைக்கும். அரசு உத்தியோகத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க வேலை வந்து கிடைக்கும். சொந்த தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு ஏப்ரல் மாதம் முதல் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். ஆன்லைன் வர்த்தகத்தில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். அனைத்து தொழில் துறையினருக்கும் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். வருமானங்கள் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். குறைந்த முதலீட்டில் நிறைவான ஒரு லாபம் வந்து கிடைக்கும். தொழில் ஸ்தாபனங்கள் விரிவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். வியாபாரத்தில் கணிசமான அளவிலே விற்பனையும் லாபமும் வந்து அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும்.
ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் வந்து விருத்தி தரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் வந்து அதிகரிக்கும். சுய தொழில் புரிபவர்களுக்கு நல்லதொரு பணவரவு வந்து உண்டாகும். தொழிலாளர்களுக்கு வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். முதலாளிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் வந்து கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகம் எப்படி இருக்கும்? கடந்த இரண்டரை வருடங்களாக அஷ்டமத்து சனியின் பிடியில் சிக்கியிருந்த உங்களுக்கு தொழிலில் நஷ்டமும் உத்தியோகத்தில் கடினமாக உழைத்தும் எந்தவித முன்னேற்றமும் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. செய்யக்கூடிய தொழிலே வந்து போட்டி, உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் பிரச்சனைகளும் அதிகமாகவே இருந்தன. மேலிடத்திலே செல்வாக்கு வந்து சரிந்து போனது. சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்காமல் ஏமாற்றமாகவே இருந்தது. உத்தியோகத்தில் அனுபவமும் திறமையும் இருந்தும் எந்தவித ஒரு ஒரு முன்னேற்றமும் இல்லாமலேயே இருந்தது. சிலருக்கு புதிய வேலைக்காக முயற்சி செய்தும் கிடைக்காமலேயே இருந்தது. செய்யும் தொழிலில் நஷ்டம், இழப்புகள் வந்து ஏற்பட்டன. தொழிலில் முன்னேற்றம் இல்லாத நிலை வந்து இருந்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு தொழில் உத்தியோகத்தில் மிகவும் சோதனை நிறைந்த ஒரு ஆண்டாகவே இருந்தது. புதிய வருடமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் ரிஷபராசிக்கான ஜாப் ஹாரோஸ்கோப் படி தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்லதொரு மாற்றங்கள் வந்து ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். செய்யக்கூடிய தொழிலே வந்து விருத்தி வந்து ஏற்படும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் மகர ராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது தர்ம கர்மாதிபதி யோகம் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு முழுவதுமே சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிசயிக்கத்தக்க ஒரு முன்னேற்றங்களை வந்து ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சி உங்களது ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடமாக தொழில் ஸ்தானத்தில் ஏற்படுகின்றது. பத்தாம் இடத்தில் உள்ள குரு பகவான் வேலை மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார். பொதுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், ப்ரமோஷன், ரிவார்ட்ஸ் போன்றவை வந்து கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் வந்து ஏற்படும். வெளிநாட்டு உத்தியோகமும் வந்து கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க வேலையும் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் தலைமை பதவியில் உள்ளவர்களுக்கு கூடுதல் சலுகைகள் வந்து கிடைத்து நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழில் துறையினருக்கு நல்ல வளர்ச்சி வந்து ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். குறிப்பாக industrial, oil, chemical, textiles, jewellery, transport, agency, beauty cosmetic products, furnitures, electrical, electronics சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு லாபங்கள் வந்து அதிகரிக்கும். சுய தொழில் புரிபவர்களுக்கு வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். ரிஷபராசியில் கூட்டுத் தொழிலை மட்டும் தவிர்ப்பது நல்லது. வியாபாரிகளுக்கு விற்பனையும் வருமானமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகம் லாபகரமாகவே இயங்கும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகம் எப்படி இருக்கும்? கடந்த மூன்று வருடங்களாக உங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மிக கடுமையான பிரச்சனைகள் வந்து இருந்தது. அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தில் அதிகமான நெருக்கடிகள், சிரமங்கள் உத்தியோகத்தில் வந்து இருந்தது. சில பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டு இருந்தது. சில பேருக்கு வேலையிலே கவனக்குறைவு இருந்ததன் காரணமாக வேலை நீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். நிறைய பேருக்கு வேலையில வந்து கடுமையாக உழைத்தும் எதிர்பார்த்த இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன், ரிவார்ட்ஸ் இதெல்லாம் வந்து கிடைக்காமல் மிகப்பெரிய ஏமாற்றமாகவே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருடத்துல உங்களுடைய மிதுன ராசிக்கான ஜாப் ஆரஸ்கோப் படி உங்களுடைய உத்தியோகத்துல நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வந்து ஏற்படும். இன்டர்வியூ வந்து சக்சஸ் ஆகிறது. புதிய வேலை கிடைக்கிறது. ஜாப் சேஞ்சஸ் இதெல்லாமே ஜனவரி, பிப்ரவரி, ஆகஸ்ட் மாசத்துல உங்களுக்கு வந்து நடக்கும். ஏப்ரல் மற்றும் மே மாசங்களில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவானுடைய நிலை உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளாவே வந்து இருக்கு. அதுவும் தவிர குரு மங்கள யோகம் இந்த காலகட்டத்துல உங்களோட ஜென்ம ராசிக்கு ஏற்படுறதுனால உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நேரம். இந்த ஏப்ரல் மே மாசங்கள்ல new job, job changes, promotion, increment, rewards, incentive இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆகஸ்ட் மாசத்துல குருமங்கள யோகம் உங்களுக்கு வந்து ஏற்படுறது. இந்த ஆகஸ்ட் மாசத்துல உத்தியோகத்துல உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். உங்களுக்கு முழுமையான ஒரு சந்தோஷம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களோட ஜாபை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் உள்ள பீரியட் வந்து ரொம்ப சவாலான ஒரு காலகட்டமா வந்து இருக்கும். இந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் உள்ள காலகட்டத்துல வேலையில வந்து நெருக்கடி, சிரமங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய உழைப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய வேலையில ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். மிதுன ராசிக்காரங்களோட பிசினஸை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாசம் முதல் செப்டம்பர் மாசம் வரைக்கும் உள்ள காலகட்டங்கள் தொழில் அபிவிருத்தி வந்து ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் உற்பத்தி திறன் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகம் ரொம்ப லாபகரமாகவே இருக்கும். ஷேர் மார்க்கெட்ல லாபங்கள் வந்து அதிகரிக்கும். அனைத்து தொழில் துறையினருக்கும் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு புதிய தொழில் துவங்குவதற்கான பண உதவி வந்து கிடைக்கும். புதிய முதலீடுகள் மூலம் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். செப்டம்பர் மாசத்திலிருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் உள்ள ஒரு காலகட்டங்கள் உங்களுடைய தொழிலில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிகமான முதலீடுகளை தவிர்த்து விடுதல் நலம். உங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நீங்கள் வெற்றி பெற பிரதி சனிக்கிழமை தோறும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். சனிக்கிழமைகளில் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வது உங்களுக்கு தொழில் ரீதியாக நன்மைகளை தரும். கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்?
உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்திலே சனி பகவான் இருப்பது உத்தியோக ரீதியாக மிக கடுமையான உழைப்பை வெளிப்படுத்துவதன் மூலம் மட்டுமே ஆதாயம் வந்து பெற முடியும். உத்தியோகத்திலே மாற்றங்கள் நடைபெறும். சில பேருக்கு இலாகா மாற்றம், இடப்பெயர்ச்சி வந்து ஏற்படும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் புதிய வேலை, வேலை மாற்றம், இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ் போன்றவை வந்து கிடைக்கும். ஜனவரி, பிப்ரவரி, ஏப்ரல், மே மாதங்களில் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் வந்து ஏற்படும். கடகராசிக்காரர்கள் கூட்டு தொழிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு தவிர்ப்பது நல்லது. தொழில் ரீதியாக நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றின் மூலம் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். அயல்நாட்டு வர்த்தகம் லாபகரமாகவே இருக்கும். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் மூலம் லாபங்கள் வந்து ஏற்படும். பெண்களுக்கு சுய தொழில் வாய்ப்புகள் நல்லபடியாக அமைந்து வருமானமும் வந்து அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்? சிம்ம ராசியில் பிறந்த சில பேருக்கு கடந்த சில வருடங்களாக தொழில் மற்றும் உத்தியோகத்தில் முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. சில பேருக்கு கடுமையாக உழைத்தும் அதற்குரிய ஒரு ஆதாயம் இல்லாமல் இருந்தது. கிடைக்க வேண்டிய புதிய சலுகைகள் வராமல் மிக ஏமாற்றமாகவே இருந்தன. கடந்த இரண்டரை வருடங்களாக ஐந்தாம் இடத்தில் உள்ள சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்தையும் பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்தையும் பார்வையிட்டதால் இதன் பலனாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடப்பெயர்ச்சி, வேலை மாற்றம், புதிய வேலை, அரசு வேலை முதலியவை வந்து கிடைக்காமல் ஏமாற்றம் அதிகமாகவே இருந்தது. சிலருக்கு செய்யக்கூடிய தொழிலில் உற்பத்தி திறன் வந்து குறைந்து வருமானமும் இதனால் குறைந்திருந்தது. வியாபாரத்தில் மந்த நிலை வந்து காணப்பட்டது. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருடத்தில் சிம்ம ராசிக்கான ஜாப் ஹாரோஸ்கோப் படி செய்யக்கூடிய தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். ஏப்ரல், ஜூலை மாதங்களில் தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து ஏற்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, வேலை மாற்றம், புதிய வேலை கிடைப்பது, வெளிநாட்டு உத்தியோகம் போன்றவை வந்து ஏற்படும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் குருமங்கள யோகம் ஏற்படுகின்றது. Promotion, increment, incentive, rewards, new job இதெல்லாமே வந்து கிடைக்கும். சிலருக்கு சம்பள உயர்வும் வந்து கிடைக்கும். அரசு துறைகள் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மகத்தான ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி தரும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு லாபம் இரட்டிப்பாகவே இருக்கும். வரவேண்டிய பாக்கி பணம் வசூலாகும். சிலருக்கு புதிய தொழில் துவங்க பண உதவி வந்து கிடைக்கும். சிலருக்கு தங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களை அபிவிருத்தி செய்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும்.
வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். சிறிய தொழில் செய்கின்றவர்கள் கூட நல்ல வளர்ச்சி பெற்று தொழில் அதிபராக மாறுவார்கள். நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டை பொறுத்தவரை அபரிவிதமான ஒரு தொழில் வளர்ச்சி உங்களுக்கு வந்து ஏற்படும். வாழ்வில் வசதிகள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்? கன்னியா ராசியில் பிறந்த உங்களுக்கு கடந்த மூன்று வருடங்களாக உங்களுடைய உத்தியோகத்துல ரொம்ப சோதனையான ஒரு காலகட்டமா வந்து இருந்தது. சில பேருக்கு ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டு இருந்த வேலையில் பிரச்சனைகள் ஏற்பட்டு சில காரணங்களாக வேலை இழப்பு வந்து ஏற்பட்டு இருந்தது. சில பேருக்கு அவங்களுடைய கவனக்குறைவு காரணமாக வேலை நீக்கம் செய்யப்பட்டிருந்தாங்க. வேறு புதிய வேலைக்காக முயற்சி செஞ்சும் கிடைக்காம வந்து இருந்தது. இன்னும் சில பேருக்கு வேலையில கடுமையாக உழைச்சும் எந்த விதமான ஒரு ரெகக்னைஸும் வந்து கிடைக்காம இருந்தது. எதிர்பார்த்த ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், ரிவார்ட்ஸ் இதெல்லாம் வந்து கிடைக்காமலே இருந்தது. இன்னும் சில பேருக்கு கவர்மெண்ட் வேலைக்காக அப்ளை பண்ணிட்டு அவங்க வந்து காத்துட்டு இருந்திருக்காங்க. இப்ப இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல ஒரு சரியான தீர்வு உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தொழில்காரகன் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மிகவும் அனுகூலமா வந்து இருக்காரு. இதனால உங்களுடைய ஜாப்ல வந்து ஒரு நல்ல முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. உங்களோட தகுதி, திறமை, உழைப்புக்கு உரிய வகையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உங்களோட கன்னியா ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருடத்திற்கான ஜாப் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தர்ம கர்மாதிபதி யோகம் என்ற அற்புதமான ஒரு யோகம் உங்களுக்கு வந்து March, April, May, June, September மாசத்துல ஏற்படுகிறது. மார்ச், ஏப்ரல் மாசத்துல இதுவரை வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு வேலை வந்து கிடைக்கும். சில பேருக்கு வந்து வேலை மாற்றம் வந்து ஏற்படும். மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாசங்கள்ல job, promotion, increment, incentive, rewards இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாசங்கள்ல உங்களுடைய மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் பாராட்டுதலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களுக்கு அபிஷியல் லைஃப்ல நீங்க இழந்த செல்வாக்கு வந்து திரும்ப வந்து கிடைக்கும். Job transfer, abroad job opportunities இதெல்லாம் வந்து செப்டம்பர் மாசத்துல உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொதுவா ஜாபை பொறுத்த வரைக்கும் நீங்க சந்தோஷப்படக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வுகள் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் பண்றவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல தொழில் காரகன் சனி பகவானுடைய பலம் இருக்கிறதுனால தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். நீச்சபங்க ராஜயோகத்துடன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் வந்து ஆரம்பிக்கிறது. ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால குரு பகவான் நீச்ச பங்கத்துடன் இருக்கிறதுனாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்துல தொழில வந்து அபிவிருத்தி வந்து ஏற்படும்.
தர்ம கர்மாதிபதி யோகமும் March, April, May, June, September மாசத்துல உங்களுக்கு வந்து ஏற்படுறது. பொதுவா கிரகங்கள் வந்து பலம் பெற்று இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழில வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். தொழில உற்பத்தி திறன் வந்து அதிகமாக இருக்கும். புதிய தொழில்நுட்பங்களை மிகவும் திறமையாக கையாண்டு அதன் மூலம் லாபங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு விற்பனையும் லாபமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். கூட்டு தொழில் நன்றாகவே இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய ஒரு எண்ணிக்கை வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகத்தில் லாபங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். சிலருக்கு புதிய தொழில் துவங்கும் ஒரு யோகமும் வந்து அமையும். சிலருக்கு புதிய தொழில் ஸ்தாபனங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து உருவாகும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்? கடந்த ஆண்டில் ஏற்பட்ட சிரமங்கள், நெருக்கடிகள் உத்தியோகத்திலே வந்து இனி இருக்காது. நான்காம் இடத்தில் தொழில்காரகன் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது சசயோகம் ஆகும். இதனால் உத்தியோகத்திலே பல நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழில் அபிவிருத்தி ஏற்படும். ஏப்ரல் மாதம் ஒரு குரு பெயர்ச்சி ஏற்படுவதால் உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். குறிப்பாக ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் ஜாப் சேஞ்சஸ், புதிய வேலை கிடைப்பது, ப்ரமோஷன், இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட் போன்ற புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். இந்த மாதங்களில் அலுவலகத்தில் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு, ஆதரவு, பாராட்டுதல்கள் வந்து கிடைக்கும். செப்டம்பர் மாதங்களில் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமும் வந்து ஏற்படும். சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு செய்யக்கூடிய தொழிலே வளர்ச்சி வந்து ஏற்படும். வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு விற்பனையும் வருமானமும் வந்து அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகம், வெளிநாட்டு தொழில் தொடர்புகள் மூலம் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். சிலர் சொந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். அதற்கு தேவையான பண உதவியும் வந்து கிடைக்கும். வேகமாக செயல்படும் தன்மை கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களை கடந்த ஏழரை வருஷமாக தொழில் உத்தியோகம் உட்பட எதுவுமே சரியா வந்து அமையலை. பணத்தட்டுப்பாடு, ஏமாற்றம், மன கஷ்டம், வேலையில கடின உழைப்பு மட்டுமே மிச்சம் என்ற நிலை இதெல்லாம் வந்து இருந்தது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருடம் உங்களுக்கு வேலைகள் நல்லதொரு முன்னேற்றத்தையும் தொழில் வளர்ச்சியையும் தரும். ஒவ்வொரு மாதமுமே உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி வந்து ஏற்படும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி வந்து ஏற்படும். சனி பகவான் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் நல்ல முறைகள் இருப்பதால் உங்களுடைய தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி வந்து ஏற்படும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், லட்சியங்கள் வந்து நிறைவேறும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும்.
இதுவரை ஏழரை சனியால் தடைப்பட்டு போயிருந்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் இப்போது உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு இந்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே வேலை வந்து கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் வந்து அமையும். உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள், கூடுதல் அதிகாரமும் நல்ல அந்தஸ்தும் வந்து கிடைக்கும். வெளிநாட்டு உத்தியோகம் சிலருக்கு வந்து கிடைக்கும். வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். நல்ல இனிமையான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். கூடுதல் வருமானத்திற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருடம் தங்களுடைய கடினமான உழைப்பையும் திறமையையும் நன்றாக வெளிப்படுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து இருக்கும். விருச்சிக ராசிக்கான சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் மூலம் லாபங்கள் வந்து கிடைக்கும். சுய தொழில் செய்கிறவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய திறமையால் அபிவிருத்தி வந்து ஏற்படும். கூட்டு தொழிலில் மட்டும் மிகுந்த கவனம் தேவை. உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களையும் வணிக நிறுவனங்களையும் வியாபார ஸ்தலங்களையும் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். செய்யும் தொழிலில் புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறும் யோகம் வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து அமையும். தொழிலில் உற்பத்தி திறன் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் தொழில் உத்தியோகம் வந்து எப்படி இருக்கும்? வைராகியமான குணம் கொண்ட தனுசு ராசிக்காரர்களை கடந்த ஐந்து வருடங்களாக தொழில், வியாபாரம், உத்தியோகம் உட்பட எதுவுமே சரியா வந்து அமையலை. செய்யக்கூடிய தொழில வந்து நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றம், மனக்கஷ்டம், உத்தியோகத்தில் ஹார்ட் ஒர்க் பண்ணியும் எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இருந்தது. வரவேண்டிய ப்ரமோஷன்ஸ், இன்கிரிமெண்ட் எல்லாமே வந்து தடங்கள் வந்து ஆகியிருந்தது. இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல உங்களுடைய தொழில் உத்தியோகத்துல நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழில்காரகன் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாகத்தான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து சஞ்சாரம் பண்றாரு. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானும் இரண்டாம் இடத்திலையும் மூன்றாம் இடத்திலையும் மாறி மாறி இருக்கிறது உங்களுக்கு வந்து பெரிய பிளஸ் பாயிண்ட் தான். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது மிகப்பெரிய பலம். இந்த கிரக நிலை எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமா வந்து அமைஞ்சிருக்கு. நீச்சபங்க ராஜயோகத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல உடைய ஆரம்ப பகுதியே வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உத்தியோகத்திலையும் தொழிலையும் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் சலுகைகள் வந்து கிடைக்கும். இதுவரைக்கும் கிடைக்காம இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் வந்து இப்போ வந்து கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்குரிய பலன்கள் வந்து ஏற்படும். கூடுதல் வருமானத்திற்கான வழி வந்து பிறக்கும். உங்களுடைய உத்தியோகத்துல இருக்கக்கூடிய சிரமங்கள், நெருக்கடிகள் எல்லாமே வந்து மறையும். செய்யக்கூடிய தொழில புதிய முதலீடுகள் வந்து ஏற்படும். பங்குச்சந்தையில லாபங்கள் வந்து அதிகமாக இருக்கும். வியாபாரத்துல விற்பனையும் வருமானமும் அதிகமாகவே இருக்கும். புதிய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையும் வந்து அதிகமாகும். கடந்த வருஷத்துல ஏற்பட்ட பாதிப்பை ஈடுகட்டக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் உங்களுக்கு வந்து அமையும்.
தொழிலில் உற்பத்தி திறன் வந்து பல மடங்கு வந்து கூடும். சிலருக்கு புதிய தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்களோட சேர்ந்து கூட்டு தொழில் செய்வதற்கான ஒரு அமைப்பும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல உங்களுக்கு வந்து அமையும். அந்த கூட்டு தொழில லாபங்கள் வந்து கிடைக்கும். சரியான முறையில உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார வளர்ச்சி வந்து அமையும். இதுவரைக்கும் தொழில இருந்த மந்த நிலை வந்து விலகும். தொழில் ரீதியா நல்ல மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல உங்களுக்கு வந்து ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு தொழில் உத்தியோகம் எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாகவே தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிகம் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுள்ளன. தொழில் மந்தம், அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதில் தொழில் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் மிகவும் கடுமையாகவே இருந்தன. தொழில் விருத்தி இல்லாத ஒரு நிலை வந்து இருந்தது. உத்தியோகத்திலும் நெருக்கடிகளும் சிரமங்களும் வந்து அதிகமாகவே இருந்தன. புதிய சலுகைகள் கிடைக்காமல் இருந்தன. வரவேண்டிய பதவி உயர்வும் கிடைக்காமல் போய் ஏமாற்றமான ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. சிலருக்கு புதிய வேலைக்காக முயற்சி செய்தும் கிடைக்காமலேயே இருந்தது. இனி இந்த சூழ்நிலை வந்து மாறும். தொழில்காரகன் சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனாலேயே உங்களுடைய கடினமான உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். ஏப்ரல் மாதத்திலிருந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதனாலேயே உங்களுடைய உழைப்புக்குரிய பலன்கள் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். கடந்த சில வருடங்களாக சரியான உத்தியோகம் மற்றும் தொழில் வாய்ப்பு இல்லாமல் இருந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருடத்தில் தொழில் வாய்ப்புகள் மிக பிரகாசமாகவே இருக்கும். உத்தியோகமும் கிடைக்கும். உங்களை ஓரளவுக்கு ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு நல்லதொரு வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து அமையும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. கூட்டுத் தொழிலை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை கடினமான ஒரு உழைப்பு வந்து அதிகம் இருக்கும். சிலருக்கு புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். அரசு துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு அனுகூலமான இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றம் வந்து ஏற்படும். இதுவரை தடைப்பட்டு இருந்த பதவி உயர்வு இப்பொழுது வந்து கிடைக்கும். வேலை மாற்றத்திற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதத்திற்குள் நல்லதொரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். உங்களுடைய தகுதி திறமைக்கு ஏற்ப நல்ல மாற்றங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ஏற்படும். உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி நல்ல அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்? உத்தியோகத்தில் உழைப்பு வந்து அதிகமாகவே இருக்கும். வேலை பளு சிரமத்தை தந்தாலும் நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுடைய மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு ஆதரவும் உங்களுக்கு வந்து ஏற்படும். சக ஊழியர்களின் பொறாமை பார்வை உங்கள் மீது விழும். மார்ச், மே, ஜூன் மாதங்களில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், ப்ரமோஷன்ஸ் போன்றவை வந்து கிடைக்கும்.
சிலருக்கு மே, ஜூன், ஆகஸ்ட் மாதங்களில் வேலை மாற்றம், இடப்பெயர்ச்சி போன்றவை வந்து ஏற்படும். தொழில் செய்கின்றவர்களுக்கு நீண்டகால முதலீடுகளில் கவனம் தேவை. சிறிய அளவில் தொழில் செய்கின்றவர்களுக்கு லாபங்கள் வந்து ஏற்படும். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை சொந்த தொழிலில் அகலக்கால் வைக்கக்கூடாது. கூட்டு தொழில் நஷ்டத்தை வந்து தரும். ஆன்லைன் வர்த்தகம் லாபகரமாகவே இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது நன்றாக படித்துவிட்டு கையெழுத்திடுவது நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகம் எப்படி இருக்கும்? கடந்த ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் விலகிவிடும். இரண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு தொழில் ரீதியாக மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் உத்தியோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றங்களையும் வந்து தரும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக வராத பதவி உயர்வு இப்பொழுது வந்து கிடைக்கும். வேலை மாற்றம், புதிய வேலை வந்து அமையும். குறிப்பாக ஏப்ரல், மே, ஜூன், அக்டோபர் மாதங்களில் வேலை மாற்றம், ப்ரமோஷன், புதிய வேலை, ஜாப் டிரான்ஸ்பர், வெளிநாடு உத்தியோகம் போன்றவை வந்து ஏற்படும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ரிவார்ட்ஸ் போன்றவை வந்து கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு, பாராட்டுதல்கள், ஒத்துழைப்பு வந்து கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கும் திறமைக்கும் உரிய அங்கீகாரம் வந்து கிடைக்கும். உங்களுடைய அந்தஸ்து, பதவி, கௌரவம் வந்து உயரும். சிலருக்கு நிலையான உத்தியோகம் வந்து அமையும். தொழில் துறையினருக்கு அபரிவிதமான ஒரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழில் ஸ்தாபனங்களை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். சிலருக்கு புதிய தொழில் துவங்கிய பண உதவிகள் வந்து கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகம் லாபகரமாகவே இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்களில் வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றில் பல மடங்கு லாபம் வந்து ஏற்படும்.